விடிய விடிய பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவானதை நம்ம பார்த்தோம். முதற்கட்டமாக டெல்டா மாவட்டங்கள், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை நேற்று மாலை நேரங்களுக்கு அப்புறம் படிப்படியாக தீவிரமாக ஆரம்பிச்சது. இன்னும் நிறைய மாவட்டங்களில் விடிய விடிய மழை பொழிவும் பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இன்னும் பெரும்பாலான கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அனைத்து பகுதிகளிலும் நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரம் அடைய போகுது. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. எத்தனை நாட்களுக்கு மழை இருக்குங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். 19ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்க போகுது. அதுல குறிப்பா நிறைய மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவா நம்ம பார்க்க போகிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. புதுசா பார்க்கிறவங்க, இப்போதாங்க உங்க சேனலே நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் நேற்று மாலை முதல் பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சு இப்போ நிறைய மாவட்டங்கள்ல மழை பதிவாயிருக்கு. குறிப்பா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல முதற்கட்டமாக மழையும் தொடங்கியிருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவிலும் விடிய விடிய பரவலாக பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கியதை நம்ம பார்த்தோம். இன்னும் நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்க போகுது. அதனால மழை முடிஞ்சிரும் நினைக்காதீங்க. டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் மழை தொடர்ச்சியா விட்டு விட்டு இருக்க போகுது. அதுல குறிப்பிட்ட சில நாட்கள்ல அதி கனமழை, மிக கனமழையெல்லாம் வரப்போகுது. அதே மாதிரி புயல் குறித்து நம்ம சொல்லியிருந்தோம். சென்யார் என்கிற புயல் உருவாகும் என்று சொல்லியிருந்தோம். கண்டிப்பா புயல் உருவாகும். சென்னைக்கு அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னையிலிருந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி வரைக்கும் எல்லா இடங்கள், எல்லா கடலோர பகுதிகளுக்கும் ஒரு மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இதை நம்ம பார்க்கிறோம். அதிக மழை தரப்போகுது. காற்றுடைய சேதங்கள், பாதிப்பு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல நமக்கு பதிவாக போகுது. மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் இந்த நவம்பர் இறுதியில நம்ம பார்க்க போகிறோம். அப்ப இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்னா பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையுமாக கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் எதிர்பார்க்கிறோம். அதனால இன்றைக்கும் நாளைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக தீவிரமடையும். அதனால வெளியே எங்கேயாச்சும் போறீங்கன்னா மறக்காம கையில கொடை எடுத்துக்கோங்க. 20ஆம் தேதியிலிருந்து நமக்கு இயல்பு நிலையாக மாறிடும். அதனால 20ஆம் தேதி 21லாம் இயல்பு நிலையாயிரும். 19ஆம் தேதி வரைக்கும் கனமழை பொறுத்தவரை விடாம பதிவாக போகுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு குறித்து நம்ம பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல குறிப்பா அதிலும் தென் கடலோர மாவட்டங்கள்ல பெரும்பாலும் கனமழை பெய்யும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்ப சொன்ன இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியும் டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர கடலோட்டிய பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகள் 95% உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறோம். நிச்சயமாக ஒரு கனமழையாக பதிவாகிறோம். 100% மிதமான மழையானது இருக்கும். அதே மாதிரி மற்ற இடங்கள் நம்ம பார்க்கணும். அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலும் கணிசமாக நமக்கு இன்று முதல் மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல எங்க ஊர்ல மழை வந்துச்சுன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அதே ஊரை போட்டு திரும்பியும் எங்க ஊர்ல பக்கத்து ஊர்ல தான் மழை வந்தது, எங்க இடத்துல மழை வரல, பகுதியாக மழை வந்து பதிவாச்சுன்னு சில பேர் போட்டிருந்தீங்க. அதனால தொடர்ந்து இந்த பகுதியான மழையெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. நாளையும் அதாவது இன்றும் நாளையும் மழை வாய்ப்பு மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு வந்து பதிவாகும். அதுக்கப்புறம் நவம்பர் இறுதியில் வரக்கூடிய புயல் சின்னம் காரணமாக நமக்கு அதிக இடங்கள்ல மிக கனமழை, அதிக கனமழைங்கிறது கண்டிப்பா பதிவாகும். அப்போ தாழ்வான பகுதிகள்லாம் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழையும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று முதல் கனமழை. இதுவரைக்கும் உங்களுக்கு மழை பெய்யாம இருந்திருக்கலாம், வானம் மேகமூட்டமா இருந்திருக்கலாம், மழை வர மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனா கடைசியில பார்த்தா மழையே வராம போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய நீங்க பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. அதனால இன்று முதல் இன்றும் நாளையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். அதனால சென்னை உட்பட அனைத்து கடலோர பகுதிகள், வட தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளிலும் இன்றைக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்கு. புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க, அதையும் நம்ம சொல்லிடுறோம். வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இது போன்ற இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்கள்லாம் மிதமான மழையாக இருக்கும். அதாவது ரொம்ப கனமழையும் இல்லாம லேசான மழையும் இல்லாமல் ஓரளவு மிதமான மழையும், ஏதேனும் சில இடங்கள்ல வேணா கனமழை இருக்கலாம். மற்றபடி அநேக இடங்கள் நமக்கு வந்து 90% வரைக்கும் மிதமான மழை பொழிவாகவே உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தின் வழியாக பயணிக்க போறது கிடையாது. அதனாலதான் கடலோர மாவட்டங்களுக்கு நமக்கு அதிக மழையும், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சற்று குறைவான மழையும் நம்ம வந்து கொடுத்திருக்கிறோம். அதனால உள் மாவட்ட பகுதிகள் வேலூர்ல ஆரம்பிச்சு Salem வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மிதமான மழை மட்டுமே நமக்கு வந்து பதிவாக போகுது. தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நமக்கு உருவாகும். நவம்பர் இறுதியில் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் சின்னங்கள் எல்லாமே இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து அடுத்தடுத்து இரண்டு முக்கியமான புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. ஒன்று வந்து நவம்பர் இறுதியில ஒன்று தாழ்வு மண்டலமாக உருவாகும். அதன் பிறகு டிசம்பர் முதல் வாரத்திலும் ஒரு மிக முக்கியமான ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. அடுத்தடுத்து உருவாகி தமிழகத்தை நோக்கி நெருங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக மோசமாக இருக்கு. வடகிழக்கு பருவமழை இனிமேதான் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுவரைக்கும் வந்ததெல்லாம் ஒரு மழையே கிடையாதுங்க. இனிமே வரக்கூடிய மழை தான் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு. மாத இறுதியில அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரத்துல அதி கனமழை, மிக கனமழை, வரலாறு காணாத மழையுமே கூட எதிர்பார்க்க முடியும். அதே போல காற்றுடைய வேகத்தன்மையும் இருக்கும். 100லேருந்து 110 கிலோமீட்டராவது நிச்சயமா கடலோர மாவட்டங்களில் வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த இடத்தில் கரையை கடக்கும், எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக துல்லியமாக நம்ம சொல்றோம். இன்றைக்கும் நாளைக்கும் எங்கெல்லாம் மழை இருக்கு அப்படிங்கிறத கேட்டீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல பெரிதளவு மழை கிடையாது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல லேசான மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது வந்து போகலாமே தவிர எல்லா இடத்துலையும் நீலகிரி, கோயம்புத்தூர்ல கனமழை வருமானா கண்டிப்பா வராது. அதை நம்ம இப்பயே சொல்லிடுறோம். அதிக மழை எதிர்பார்க்க வேண்டாம் கோயம்புத்தூர், நீலகிரியில. தேனி, தென்காசியில ஓரளவு மிதமான மழை கிடைக்கும். சில நேரங்களில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மிதமான மழையும் ஒரு சில நேரங்களில் கனமழையும் கண்டிப்பா பதிவாகிறோம். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் பரவலாக மழை பொழிவு தொடர்ந்து பதிவாக போகுது. இன்னும் ஒரு 2 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு இயல்பு நிலை திரும்பி அப்புறம் மீண்டுமாக கடைசியாக அக்டோபர் 20, குறிப்பாக நவம்பர் 26, 27, 28 போன்ற தேதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். மாத இறுதியில கடுமையான கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதற்கான பதிலையும் இந்த வானிலை அறிக்கையிலே நம்ம கொடுத்திருக்கிறோம். நம்ம சேனல் ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் இமேஜஸ்ல நம்ம கொடுத்திருப்போம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த பொருட்கள் வேணும் அப்படின்னா மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே நம்ம சிறந்த சலுகைகளோடு நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.